சாய்ராம், நமஸ்காரம். நாம் நம்முடைய முன் பிறவியினுடைய பாவ புண்ணியங்களின் சேர்க்கையினால் இந்த மனித பிறவியிலே நாம் என்னவெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம், அந்த முன் மனித பிறவியிலே என்ன மாதிரியான கர்மாக்களை நாம் செய்திருக்கிறோம் என்பதை ஐந்தாம் பாவத்தை கொண்டு நாம் கண்டுபிடித்து அதனுடைய காரணமாகத்தான் ஒவ்வொரு பாவத்திற்கு உண்டான நம்முடைய இந்த வினைகளை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். கடைசியாக நாம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் பாவத்தை பற்றி பார்த்தோம். இன்று சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் பாவத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது அந்த பன்னிரெண்டாம் பாவத்தை பொதுவாக சயனஸ்தானம் என்பார்கள், நஷ்டஸ்தானம் என்பார்கள். அப்படியானால் நஷ்டம் ஏற்படுவது அந்த பன்னிரெண்டாம் பாவத்தினாலா என்று தெரிஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் கேள்வி எழும். ஆனால் சயனஸ்தானம் என்பதுதான் அதனுடைய பெயர். இப்பொழுது சயனம் என்றாலே தூங்குவதற்குத்தான் சயனமாகும். சயனம் என்றால் படுக்கை. பள்ளி கொண்ட பெருமாள் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறாரா? இல்லை. ஒருவருக்கு உறக்கம் நன்கு வர வேண்டும் என்றால் சுகமான படுக்கை மட்டும் இருந்தால் போராது. பஞ்சுமெத்தையோ அல்லது தற்காலத்தில் வருகின்ற ஃபோம் பெட்டுகளோ அவற்றில் எல்லாம் இருந்தாலும் அருமையான அசதியான தூக்கம் ஒருவருக்கு வருமா என்பதை நாம் ஆராய்ச்சி செய்யுங்கள். படுக்கைக்கும் படுக்கையினுடைய வசதிக்கும் தூக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்ல உயர்வான படுக்கை இருந்தால் கூட தூக்கம் வராது. அப்படியானால் அந்த தூக்கம் கெட்டுப்போவது என்பது ஒரு நஷ்டம். ஏனென்றால் நல்ல உறக்கம் இருந்தால்தான் மனதிற்கு அமைதி கிடைக்கும். அடுத்தது தூங்கி எழுந்தவுடன் தெளிவான சிந்தனைகளை நாம் பெற முடியும். அப்படியானால் அந்த தெளிவான சிந்தனைகளை பெறுவதற்கு சயனம் மிக மிக முக்கியம்.
தெளிவான சிந்தனைகள் கிடைத்தால் என்ன ஆகும்? அன்றைய நாள் முழுக்கவுமே நாம் சரியான பாதையிலே பயணிக்க அது உதவும். நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். அடுத்தவர்களுக்கு நல்லவற்றை செய்ய உதவும். நல்ல கர்மாக்களை செய்ய உதவும். நல்ல சிந்தனைகள் உதித்தாலே அன்றைய பொழுது இனிமையாக அமையும். உறங்கி எழுந்திருக்கும் போதே மிகவும் அசதியாகவோ அல்லது மனசிற்கு பாரமாகவோ இருப்பது போல் நாம் நாம் ஃபீல் பண்ணால், உணர்ந்தால், அன்றைய இரவிலே நமது தூக்கமானது, சயனமானது கெட்டுப்போயிருக்கிறது என்று அர்த்தம், நஷ்டப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அப்படியானால் இதனுடைய உள்ளாக போய் பார்த்தால் நஷ்டம் என்பது தூக்கம் கெடுவது நஷ்டமானால் ஒருவருக்கு ஏன் தூக்கம் வரவில்லை என்பதை ஆராயுங்கால் அவர்களுடைய வாழ்க்கையிலே பல முக்கியமான கட்டங்களிலே பல நஷ்டங்களை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். நஷ்டம் என்பது நாம் நினைப்பது போல் பண நஷ்டமோ பொருள் நஷ்டமோ என்பது மட்டுமல்ல. நல்ல உறவுகள் நம்மை விட்டு பிரிந்தாலோ, நல்ல உறவுகள் நல்ல நண்பர்கள் நம்மை ஏமாற்றினாலோ, அல்லது நாம் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றாலோ, அல்லது நாம் செய்த வேலைக்கு தகுந்த பரிசுகளோ ஊதியங்களோ கிடைக்கவில்லை என்றாலோ, இவை எல்லாமே நஷ்டம்தான். நஷ்டம் என்றால் நமக்கு திருமணம் ஆனதிலிருந்து அல்லது நாம் பிறந்ததிலிருந்து கடைசி மூச்சு வரை ஒவ்வொரு நாளுமே பல நஷ்டங்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இதையே தான் பதினோராம் பாவத்திலே நான் பேசும்பொழுது, லாபஸ்தானத்திலே பேசும்பொழுது, பிறந்ததிலிருந்து கடைசி மூச்சு வரை எவையெல்லாம் லாபம் என்று பார்த்தேன், சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது நாம் பிறந்ததிலிருந்து கடைசி மூச்சு வரை எவையெல்லாம் நஷ்டம் என்று ஆகும் என்பதை பார்த்தால், நம்முடைய பிறப்பிலே நமக்கு கிடைத்திருப்பது பல நல்லவைகள். ஆனால் அந்த நல்லவைகளை நாம் பெற வேண்டும்.
நமக்கு பிறந்ததிலிருந்து எவையெல்லாம் நஷ்டமானது, எவையெல்லாம் நாம் நஷ்டமாக உணர்ந்திருக்கிறோம், எந்த நஷ்டமெல்லாம் நமக்கு உறக்கத்தை கொடுக்கவில்லை, நல்ல சிந்தனைகளை கொடுக்கவில்லை என்பதை அடுத்த அடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.